வணக்கம் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி மௌனிகா நந்தகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு சோதிலிங்கம் நந்தகுமார் அவரது அம்மா திருமதி உஷா நந்தினி நந்தகுமார் அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக உள்ளார்கள் உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும் உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும் உன் கனவுகள் விண்ணை தொடட்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மௌனிகா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி

பெல் பட்டினையும் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் உமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி